வணக்கம், குமுதாஸ் சமையலறை. இன்றைக்கி நம்ம சூப்பராக மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அன்னாசி பூ, கல்பாசு, இதில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டு வறுத்துக்கலாங்க. அது கூடவே மிளகாயும் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டு வறுத்துக்கலாம். அது கூடவே மிளகு, ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, நான் தேங்காயும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேங்க. எல்லாத்தையும் வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், சோயா சங்ஸை இப்படி லே சுடுதண்ணி வச்சு அதில் உப்பு தண்ணி உப்பு போட்டு உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து நல்லா பிழிஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஜீரகம் சோம்பு போட்டு தாளித்து விட்டுட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் அது கூடயே கலந்து தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் சோயா சங்ஸையும் அது கூடயே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய கிரேவி ரெடி.